வழங்கணும் சார். அதுதான் எங்களுடைய கடுமையான வழங்கணும் சார்.
கடுமையான தண்டனை அவர்களுக்கு. அவை வந்து ஊருக்குள்ள இது போல சம்பவம் செய்து போட்டு ஒரு வேகமான முறையில் வந்து நின்றா வேற
போலீஸ் வாகனத்திற்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளனர். பாடசாலையில் அரச உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளனர். எனவும் பாராது அவதூறான வார்த்தைகளால் பேசுவதும் சண்டைக்கு செல்வதும் சண்டைக்கு அழைப்பதுமான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர்.
நடக்குது ஒரு ஊருக்குள்ளேன்னு சொன்னால் பிரதானமாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது அந்த ஊர் தலைவர் நல்லா இல்லை, உடனே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த தலைவரை வந்து மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்க. உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மயில்வாகனபுர மக்கள் அவ அங்கே இருக்கிற அந்த ஆடியஸ் தலைவர் சேர்ந்த ஒரு சிறப்பான செயல்பாட்டை வந்து செய்திருந்தார்கள். அந்த ஊர் மக்கள் ஊர் மக்களோட ஒற்றுமை பிரதானமானது. நான் ஒரு பதிவு ஒன்று இப்போ ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். ஜோன் பேட்ரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் மயில்வாகனபுரத்தில் அநியாயமாக ஒரு வன்முறை கும்பலால் எட்டு பேர் ஒன்பது பேர் கொண்ட ஒரு வன்முறை கும்பலால் அநியாயமாக கொல்லப்பட்டிருந்தார். ஒரு நல்ல ஒரு இளைஞர். அந்த அவருடைய மரணத்தை கண்டித்தும் அதே மாதிரி அந்த ஊரில் இனி வர்ற காலங்களில் இப்படியான பிரச்சனை நடக்காமல் இருக்கணும்ன்றதுக்காக அந்த ஊர் தலைவரும் ஊர் மக்களும் இணைந்து ஒரு நடவடிக்கையை வந்து செய்திருந்தார்கள். உண்மையிலேயே வந்து ஒரு சிறப்பான நடவடிக்கை. இது போல எல்லா ஊர்களிலேயுமே அந்த ஊர் மக்களும் தலைவரும் இணைந்து இந்த செயல்பாட்டை வந்து செய்யக்குள்ள வன்முறை கும்பல்களோட ஆதிக்கம்ன்றது வந்து இல்லாமல் போகும். இதன் ஊடாக ஒவ்வொரு தனி மனித பாதுகாப்பும் வந்து உறுதி செய்யப்படும். நாளுக்கு நாள் எவ்வளவோ மக்கள் வந்து பாதிப்படைஞ்சு கொண்டிருக்கணும். யாரால சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வன்முறை கும்பலால் பெரிய அளவில் வாழ்வாதாரங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய கிராமங்கள், பின்தங்கின கிராமங்களில் வந்து ஒரு ஆடு மாடு கோழி வளர்ப்போ, ஏதோ ஒரு தோட்டத்துக்கு மோட்டரை போட்டு தோட்டம் செய்கிறதோ எதுவுமே செய்ய இயலாத ஒரு நிலப்பாட்டில் வந்து மக்கள் வந்து இருக்கணும். காரணம் என்னென்னு கேட்டால் வாழை தூக்கி நாலு பேரை விரட்டி பழகி நாலு பேர் எங்களை பார்த்து விரல்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அந்த குழு வந்து பப்ளிக்காக இறங்கி களவுலையும் வந்து ஈடுபடுது. களவு எடுத்துக்கொண்டு இருக்கைக்குள்ள ஒரு ஆள் வந்து திடீரென்று எட்டி பார்க்குறார். அந்த கள்ளரை வந்து காண்றார். காணைக்குள்ள நீ சத்தம் போடக்கூடாது அப்படின்றத வந்து வாளை எடுத்து வாளை காட்டி சொல்லி வாயில கையை வச்சு நீ சத்தம் போடாமல் போய் படு, இதை பற்றி வெளியே கதைச்சாலோ சொன்னாலோ அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றதையும் வந்து அவர்களுக்கு சொல்லிட்டு போய்க்குள்ள உண்மையாக சராசரி சாதாரண வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் இதை போய் நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவேன், நாளைக்கு என்னோட வந்து ஒரு பிரச்சனை வந்து வர நான் என்ன எனக்கு இது தேவையா அப்படின்றதாலேயே அதை வந்து விட்டு விலகி போயினோம். இதுக்கான காரணம் ஊர் ஒற்றுமையாக இல்லை. அதே மாதிரி இந்த ஊர் ஒற்றுமையாக இருந்து செயல்படக்குள்ள உங்களோட ஒவ்வொரு தட்ட ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரியான செயல்பாடு இந்த மாதிரியான குழு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் உங்களை சுற்றி ஒரு ஆபத்தை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறீங்க. வால்வெட்டு குழு வால்வெட்டில் செயல்படுறாங்கன்னு சொன்னால் அவங்க உங்களை உங்களோட உறவினரை ஒரு கட்டத்தில் இழந்து நிற்பீங்க. காரணம் என்னென்னு கேட்டால் அவர்கள் எல்லாரையுமே வந்து விரட்டி அதில் ஈடுபடுறவர்கள் வந்து அறிவு கூடினவர்கள் இல்லை, அறிவில் குறைந்தவர்கள். அவர்கள் என்ன வேணுமென்னாலும் செய்வார்கள். அவர்களுடைய செயல்பாடு அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையில் ஒரு நல்ல எண்ணத்தில் பயணிக்கிறவர்கள் இந்த செயல்பாட்டில் வந்து ஈடுபடுறது இல்லை. இது வந்து ஒரு போதைக்கு அடிமையானவர்கள் செய்கிறது. அப்போ அந்த குழுவை ஒரு காலமும் வளர்த்து விடக்கூடாது. அந்த குழு கூடைக்குள்ளே ஆரம்பத்தில் கூடி சந்தியிலிருந்து கொட்டந்தடி முதல் கொட்டனை எடுத்து தடியை எடுத்து அதுக்கு பிறகு வாழை எடுத்து அப்படி கட்டங்கட்டமாக அது வந்து பரிணாமம் பெறும். ஒவ்வொரு குழு வளரைக்குள்ளே அது வந்து கட்டங்கட்டமாக தான் வளர்றது. அந்த குழு வளர்ற ஆரம்ப நிலையிலேயே அந்த குழுவை வந்து கலைக்கக்குள்ள அந்த குழுவுக்கான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கக்குள்ள அந்த குழு வந்து ஒரு காலமும் உங்களுக்கு அச்சுறுத்தலாக வந்து மாறாது. ஊர் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு ஊரில் உள்ள மக்களும் ஊர் தலைவர்களும் வந்து நினைக்கக்குள்ள எங்களுடைய பகுதிகளில் நடக்கிற அந்த வாள்வெட்டு சம்பவம்ன்றது வந்து அறவே காணாமல் போகும். எங்களோட எங்களுடைய பாதுகாப்பை நாங்கள் தான் உறுதி செய்து கொள்ளணும். ஒவ்வொரு சம்பவங்கள் ஒவ்வொரு வெட்டுப்பாடுகள் நடந்ததுக்கு பிறகு சட்டத்துக்கு முன்னால் அவர்கள் வந்து நிறுத்தப்படுறதை வந்து பார்க்குறோம். ஆனால் அது தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஒரு சட்டம் இருக்குதா அப்படின்னு அது செயல்படுதான்னு சொல்லி பார்த்தா இல்லை என்று தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் ஒரு சம்பவம் செய்தவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெளியே வந்து வர்றார். அவருக்கு ஒரு ஒரு கொலை சம்பவமாக இருக்கலாம், அதே நேரம் ஒரு வாள்வெட்டு சம்பவமாக இருக்கலாம். அதை செய்தவர் ஒரு குறுகிய காலத்தில் வெளியே வந்து நிற்கிறத அந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள் பார்க்கல அவர்களும் அதே மாதிரியான செயல்பாட்டில் வந்து ஈடுபடினோம். என்னென்னு சொன்னால் இவன் என்ன சம்பவத்தை செய்துட்டு போனவன் இவ்வளோ காலத்தில் வெளியே வந்தவன் தானே, இது என்ன ஒரு சின்ன பிரச்சனை, ஆறு மாதம் ஒரு வருஷம் இருந்து போட்டும் நாங்கள் நார்மலாக வருவோம் அப்படின்னு அந்த தண்டனையை கடுமையாக்குங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இன்றைய தினம் வந்து இந்த மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கணும். அவர்கள் கேட்டுக்கொண்ட விடயமும் வந்து அதுதான். எங்களுடைய பகுதியில் இருந்து கைது செய்யப்பட்டவர்கள் வேகமாக அவர்கள் பிணையில் வருவினம். அங்கே உள்ள மக்கள் வந்து கேட்கினோம், பிணையில் இவர்கள் வருவினமா, விடுவிக்கப்படுவினமா, விடுவிக்கப்பட்டால் நாளைக்கு அது இன்னும் அச்சுறுத்தலாக வந்து அமையும், அந்த ஊருக்குள்ளே எவ்வளோ அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டு இருந்திருக்கணும் அப்படின்றது வந்து சாதாரணமாகவே புலப்படும். உங்களுக்கு வந்து உங்களோட ஊர்கள்லையும் கட்டாயம் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கும். இதுக்கு பிரதான காரணமாக இருக்கிறது இது நடக்குதுன்னு சொன்னால் அந்த ஊரில் உள்ள தலைவர் சரியாக செயல்படையில அப்படின்றதான் உண்மையான கருத்தாக நான் வந்து பார்க்குறேன். அவர் வந்து அந்த ஊர் மக்கள் ஊர் மக்களுக்கு ஒரு தலைவராக இருக்கிறாருன்னு சொன்னால் இப்படியான குழு தங்களோட பகுதியில் இருக்குன்னு சொன்னால் அதோட செயல்பாட்டை அறவே இல்லாமல் ஆக்குறது அதுதான் அவருடைய செயல்பாடு. அவர் செய்ய வேண்டிய காரியமும் அதான், மக்களுடைய பாதுகாப்பையும் மக்களுடைய நலனுக்காக உழைக்கிறவர் தான் ஊர் தலைவராக இருக்கலாம். அப்படி யாரும் செயல்படாட்டி அந்த தலைவரை வந்து மாற்றுங்க, அந்த தலைவரை மாற்றுங்க. நல்ல உங்களை நேசித்து உங்களை வந்து மக்களை வந்து சரியான மக்கள்கிட்ட பாதுகாப்பில் கவனம் செலுத்தக்கூடியவரை உங்களோட ஒவ்வொரு ஊருக்கும் வந்து தலைவராக தெரிவு செய்யுங்க. துணிஞ்சு செயல்படக்கூடியவர்களை. அப்போ தான் அந்த ஊர் வன்முறை இல்லாத ஒரு ஊராக இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் எந்த பொருளை வெளியே வச்சுட்டு படுத்தாலும் களவுன்றது போகாது அப்படின்ற ஒரு நிலப்பாட்டை உருவாக்கி அந்த ஊரை மாற்றி அமைக்கணும். அதுதான் இந்த ஊர் தலைவருடைய வெற்றியாக வந்து பார்க்குறேன்.
இது வந்து பார்த்தா ஒவ்வொரு இடங்கள்லையுமே தம்பி மோட்டரை வழியை வைக்க இயலாது, கோழியை வழியை வைக்க இயலாது, ஆடை வைக்க இயலாது, கொண்டு போயிடுவாங்க, வந்து நேரையே பிடிச்சி கொண்டு போவாங்க. நாங்கள் போய் ஒரு நியாயமும் கேட்க இயலாது, கேட்டால் வாளோட வருவாங்க, அவங்களோட கதை இயலாது. அப்போ எப்படி மக்கள் வந்து வாழ்கிறது? இதை கருத்தில் எடுக்கிற விதமாக தான் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம். இங்கேருந்து ஒரு மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. அதை இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. உண்மையிலேயே இந்த செயல்பாட்டை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வது, எல்லா ஊர்லேயுமே வந்து செய்யணும். வன்முறை இல்லாத ஒரு சமூகத்தை வந்து உருவாக்குங்க. உங்களுடைய ஊர், உங்களுடைய மக்கள் எல்லாருமே இணைந்து செயல்படக்குள்ள யாருமே வன்முறையாளர்களாக வரமாட்டணும். அவர்களை கண்டுகொள்ளாமல் நீங்கள் எல்லாருமே அஞ்சி ஒரு வாளுக்கு கண்டு இவனோட கதைச்சா பிரச்சனை அப்படின்னு போயக்குள்ள அவர்களோட ஆதிக்கம்ன்றது வந்து கூடுதலாக இருக்கும். இந்த குழுவோட வளர்ச்சிக்கு இப்போ ஊர் மக்களை விட ஊர் தலைவர், சில தலைவர் மாதிரி இருப்பினம், அங்கே முக்கியமான ஆட்கள் இருப்பினம், அவர்கள்தான் இந்த மக்களோடையும் இணைந்து கதைத்து இந்த குழுவை வந்து இல்லாமல் ஆக்குறதுல பெரிய செயல்பாடை வந்து செய்யலாம். அந்த மக்களாக வந்து தனிப்பட்ட ரீதியாக ஒரு தரம் வந்து செய்ய மாட்டினோம். அப்போ ஒரு குற்றம், ஒரு செயல்பாடு நடக்குது ஒரு ஊருக்குள்ளேன்னு சொன்னால் பிரதானமாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது அந்த ஊர் தலைவர் நல்லா இல்லை, உடனே நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த தலைவரை வந்து மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதை மா முயற்சி செய்யக்குள்ளே அங்கே வந்து மாற்றம் தன்னால் ஏற்படும். அந்த தலைவர் அதுக்கு ஒத்துழைப்பாக போயக்குள்ளே இப்போ இந்த மயில் வாகனபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்டிஎஸ் தலைவர் இறங்கி இந்த செயல்பாட்டை வந்து செய்கிறார். மக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்கிறதுக்காக வந்து போலீஸுக்கு வந்து வந்து ஒரு மகஜரை முன்னின்று கையளிக்கிறார். இதை வேறு எந்த ஊர் தலைவரும் வந்து செய்ய மாட்டோம். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு பயம். அப்படி பயப்படுறவர்கள் தலைவராக வந்து இருக்கிறதுக்கும் தகுதி இல்லாதவர்கள் அப்படின்றது தான் என்னுடைய இது வந்து அந்த பயம் ஒன்றை வச்சு கொண்டு தான் சிறிய குழுக்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு குழு வந்து பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை வந்து விரட்டி தங்களுடைய நடவடிக்கையை செய்யணும்.
பொது அமைப்புகள் கிராம மக்கள் மயில்வாகனபுரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு ஒன்பது தருமபுரம் போலீஸ் அதிகாரி ஊடாக நீதியாளர் நீதிமன்றம் kilinochchi. பணிவான வேண்டுகோள். kilinochchi மாவட்டத்தில் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் பிரமந்தனாறு கிராம சேவை அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள மயில்வாகனபுரம் கிராம மக்களாகிய நாம் தங்களிடம் வேண்டுவது யாதெனில், எமது கிராமத்தில் நீண்ட காலமாக இளைஞர்கள் குழுக்களாக இணைந்து ஆரம்பத்தில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டார்கள். பின்னர் மதுபானம் போதைப் பொருட்களை பாவித்துவிட்டு பிரமந்தனாறு சந்தியில் குழுக்களாக நின்று பாடசாலைக்கு செல்லும் மாணவிகளையும் மாலை நேர வகுப்புகளுக்கு செல்லும் மாணவிகளையும் கிண்டலடிப்பதும் கையசைப்பதும் தொலைபேசி இலக்கம் கேட்பதும் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். இதனை தட்டி கேட்பவர்கள் மீது பெரியோர்கள் எனவும் பாராது அவதூறான வார்த்தைகளால் பேசுவதும் சண்டைக்கு செல்வதும் சண்டைக்கு அழைப்பதுமான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். வீடுகளுக்குள் புகுந்து தொலைக்காட்சி பெட்டியினை திருடியுள்ளனர். தற்போது பிரமந்தனாறு கோயிலில் தங்கச் சங்கிலியினை அறுத்துச் சென்றனர். மோட்டார்கள் விவசாய உற்பத்தி பொருட்கள் என பொருட்களை களவாடி வருகின்றனர். இவர்களை தட்டி கேட்க சென்றபோது பொது அமைப்பு உறுப்பினர்களை தாக்கியுள்ளனர். போதகர் ஒருவரின் வாகனத்தை தாக்கியுள்ளனர். போலீஸ் வாகனத்திற்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளனர். பாடசாலையில் அரச உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தியுள்ளனர். பொது நிகழ்வுகள், ஆலய திருவிழாக்கள், திருமண நிகழ்வுகள், பூப்புனித நீராட்டு விழாக்கள் என நிகழ்வுகளுக்கு கத்திகளுடன் செல்கின்றனர். வாள்களும் இவர்கள் கைவசம் வைக்கப்பட்டுள்ளது. குழப்பங்களை ஏற்படுத்துவதும் இதனை தட்டி கேட்பவர்களை கொண்டு மிரட்டுவதும் என இவர்களது செயற்பாடு வளர்ந்து வந்தது. கடந்த நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பாடசாலை விளையாட்டுப் போட்டியின் போது ஏற்பட்ட சாதாரண சண்டையில் சானா ஜான் பேட்ரிக் ஜான்சன் அவர்களை கத்தியால் குத்தி இக்குழுவினரை படுகொலை செய்தனர். இவர்களின் இப்ப செயற்பாட்டினை பொதுமக்களாகிய நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். கொலை செய்தவர்களை விரைவில் விடுதலை செய்வதனாலேயே கொலை சம்பவங்கள் அதிகரிக்கின்றன. ஆகையினால் இவர்களுக்கு மன்னிப்பு வழங்காமல், விடுதலை வழங்காமல் இவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு தயவு கூர்ந்து வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
ඉදිරිපත් කරනවා සර්.
හරි.
ඒගොල්ලෝ
மக்கள்கிட்ட சைன் சார்.
ආ
அதுதானே இந்த கேஸுக்காக அவ்வளோ பேரும் சைன் வச்சு தந்திருக்காங்க.
මේ නඩුව මේ ඒක මේ මිනිස්සු ඔක්කොම එකතු වෙලා අතන කරලා.
ආ ආ හරි.
Thank you sir.
ඒ සම්බන්ධයෙන් අනිවාර්යයෙන් හොයලා බලලා කටයුතු කරන්න.
ඒ සම්බන්ධ මනා කටයුතු පස්සේ நடවடிකை
இவர்களுக்கு சார் இது உங்களுக்கு தண்டனை வழங்கணும் சார்.
ඔව්.
அதுதான் எங்களுடைய கடமையான
ඔව්. ආ
கடுமையான தண்டனை.
வழங்கணும் சார்.
හරි.
அவை வந்து ஊருக்குள்ள சம்பவம் செய்து போட்டு ஒரு வேகமான முறையில வந்து நின்றா வேற படியிலும் அதை செய்வினம்.
சரி,
ඒගොල්ලෝ සර් මේ විදිහේ අපරාධයක් කරලා ඊට පස්සේ වේලාසනෙන් දැන් මෙහෙට ආවොත් එහෙම තව කට්ටියත් ඔය වගේ දෙයක් කරන්න හුරු වෙනවා.
ගැටලුවක් එක්ක. ආ. රයිට්, අපි ඒ සම්බන්ධයෙන් හොයලා බලන්න.
අර සමහර නඩු
හරි.
மயில்வாகனபுரம் மயில்வாகனபுரம் என்று சொல்லக்கூடிய இடம், அங்கதான் அந்த வன்முறை கும்பலால ஒரு இளைஞர் கொல்லப்பட்டிருந்தார். அந்த இளைஞர்கள்ட்ட இளைஞருக்கு நடந்த ஒரு அந்த ஒரு வன்முறையான சம்பவத்தை கண்டித்து இன்றைய தினம் வந்து தர்மபுர போலீஸுக்கு முன்னால வந்து வந்து நிற்கணும். நீதியாளருக்கு எங்களுடைய kilinochchi மாவட்டத்தில் இருக்கிற நீதிபதிக்கு வந்து ஒரு லெட்டரை வந்து எழுதி கொடுத்திருக்கிறோம். இவர்கள் என்னென்ன குற்றங்கள் இதுக்கு முதல் செய்திருக்கின்றார்கள், இவர்கள் திரும்ப மீள பிணையில வந்து வருவினம், இங்க வந்து திரும்ப ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து வருவினம், திரும்பவும் அதே வன்முறை வந்து நடக்கும். அதே வன்முறை கும்பல் ஆரம்பத்துல நிறைய சம்பவங்களுக்கு உள்ளுக்கு போய் திரும்ப வந்தது என்ன, அப்ப அப்படியே ஒரு தொடர்ச்சியா அந்த செயல்பாடு நடக்கக்குள்ள ஒரு தடவை வெட்டி போட்டும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல உள்ளுக்கு வந்து வரைக்குள்ள ஆஹ் திரும்பவும் ஊருக்குள்ள வந்து செயல்படைக்குள்ள மற்றவர்களும் அதை வந்து செய்வார்கள்.
வந்திருக்கிறாங்க.
எல்லாருமே வாழ் தூக்கினா தான் வாழலாம் என்ற ஒரு நிலப்பாடு இருக்கிறதால அதை அடியோட்ட ஒழிக்கணும். இப்ப இவர்களுக்கு நடந்திருக்கிறது என்ன, இவர்களுக்கு இனி என்ன நடக்க போகுது அப்படின்றதான் மக்கள் பார்க்கிறோம். ஒரு தடவை வெட்டி கொண்டிருக்கிறார். இந்த டீம் எவ்வளவு காலத்துல, இந்த எட்டு பேர் கொண்ட குழுவும் எவ்வளவு காலத்துல வந்து ஊருக்குள்ள திரும்ப நடமாட போகுது, அவைகளுக்கு என்ன தண்டனை வழங்கினோம்ன்றதை எல்லா இளைஞர்களுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இவைகளுக்கு கொடுக்க போற தண்டனை தான் இங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா ஊர்ல இன்னும் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர போறதா இருக்குது. என்ன மாதிரியான சம்பவத்தை பற்றி நீங்க சொல்லுங்களேன்.
என்னடா இவர்கள் சின்ன சின்ன பிள்ளையா பிள்ளையெல்லாம் செய்து இப்போ குலக்கேசுக்காக வந்துட்டாங்க. குலக்கேசு இனி இதுகளை பார்த்து இரு இனி வர இளைஞர்கள் செய்யக்கூடாது, அவர்கள் இளைஞரை சேர்த்து செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முயற்சியை எடுத்திருக்கின்றோம். சரி, அவர் செய்தவர்களுக்காக உரிய தண்டனை, அவர்கள் புனையில போகாமல் மன்னிப்பு இல்லாமல் அவர்கள் உரிய தண்டனை வழங்க வேண்டும். வழங்கினால் மட்டும்தான் இந்த இளைஞர்கள் திருப்பி மீண்டும் மீண்டும் இந்த பிழையை செய்ய மாட்டார்கள் என்பதற்காக நாங்கள் இந்த ஒரு ஒழுங்குப்பாடை செய்திருக்கோம்.
ஓ, நிறைய ஊர்ல வந்து இந்த மாதிரி குழு வந்து இருக்குது. அந்த குழு கனகாலம் இயங்கித்தான் ஒரு கொலை சம்பவத்துல வந்து ஈடுபடுறது. திடீரென்று கொலை சம்பவத்துல வந்து ஈடுபடுறது இல்லை. உண்மையான பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒவ்வொரு ஊர்ல உள்ள தலைவர் ஜிஎஸ் எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து இப்படி ஒரு கும்பல் செயல்படுதுன்னு தெரிஞ்சா அதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து உங்களோட ஏரியாவில் உள்ள போலீஸில் வந்து கொடுத்து அவர்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அவர்களை இல்லாம ஆக்கிக்க உங்களோட ஏரியாவில் உள்ள இளைஞர்கள் மக்கள்கிட்ட பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படும். அதுக்காகத்தான் இவை வந்து இன்றைக்கு ஒரு அமைதியான வழியில ஒரு போராட்டத்தை வந்து செய்திருந்தார்கள். இதற்கு முதல் பரந்தன் பகுதியிலையும் போராட்டம் வந்து ஒரு இளைஞரை வந்து வெட்டி கொண்டுட்டான்னு போராட்டம் செய்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் இது மாற்றம் நிகழ்ந்ததாக வந்து தெரியவில்லை. இப்படியே நாங்கள் அதை வந்து கண்டுகொள்ளாம விடைக்குள்ள இந்த செயல்பாடு வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வந்து நியூஸ்களை வந்து பார்த்தா ஒவ்வொரு இடங்கள்லையுமே வாள்வெட்டு சம்பவம், கடத்தல், வாள்வெட்டு, களவு, வாழ்வாதாரமும் வந்து அதால் வந்து பெருசாக பாதிக்கப்படுது. சில சில ஊர்களில் வந்து ஆடு வளர்ப்பு இல்லை, மாடு வளர்ப்பு இல்லை, கோழி வளர்ப்பு இல்லை, கேட்டால் கள்ளர் வந்து கொண்டு போயிடுவாங்க. வந்து அந்த அது களவு எடுக்கிற தைரியம் யாருக்கு இருக்குன்னு சொன்னால் இந்த வாளோட இயங்குற இந்த குழுக்கு மட்டும்தான் இருக்கு. இரவுகளில் வீடுகளில் இறங்கி ஆக்களை இருக்க சொல்லி களவு எடுக்கிற செயல்பாட்டில் இருந்து, ஆக்களை இறங்கி வெட்டுறதுல இருந்து, காசுக்கு கூலிப்படையா செயல்படுறதுல இருந்து முழு செயல்பாடும் யார் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தா இந்த வாள்வெட்டு கும்பல்.
இந்த வாழ்வெட்டுக்காரர்
இந்த வாள்வெட்டு குழுக்கள் எல்லா இடங்கள்லையும் ஒழிக்கப்படையக்குள்ள உண்மையான ஒரு வன்முறை குறையும்.
இது இது இந்த வன்முறை குறையும் என்றது.
அதுக்காகத்தான் இந்த போராட்டம். அரபு நாடுகள் எல்லாம் வந்து பார்த்தா ஒரு தடவை வந்து ஒருத்தர் ஒரு கொலை செய்திருந்தாருன்னு சொன்னால் அந்த கொலை செய்தவரும் இறக்கணுமன்ற ஒரு தண்டனை உண்டு. அண்மையில் வந்து நிறைவேற்றியிருந்தாங்க, வீடியோவில் வந்து பார்த்துருந்தேன். தண்டனைண்டா அதுதான், ஒருத்தனை கொண்டா அவனை கொல்ற உரிமை உனக்கு இருக்குன்னா உன்னை கொல்ற நீ வாழ வேண்டிய ஆள் வாழ தகுதி பெற்றவரும் இல்லை. அப்போ அவரை கட்டாயம் அவரை ஒரு அந்த கண் தண்டனை வந்து இறுக்கமாக்கப்படணும். அப்படி அவற்றை உயிர் தான் அதுக்கு ஒன்று சிறந்த ஒரு தீர்வு அப்படின்றது இருந்தால் கட்டாயம் இந்த குற்றமும் நடக்காமல் இருக்கும். யார் இந்த கொலை குற்றங்கள் வந்து நடக்காமல் இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை கொலை செய்தால் நான் கொலை செய்தவருக்கு தான் வாழணுமென்ற ஆசை, தான் சுதந்திரமாக வாழணுமென்ற ஆசை. அவர் இன்னொரு ஆளை பறிக்கிற அதிகாரம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் திரும்ப அதை செய்து போட்டு வந்து ஊருக்குள்ளே தெரிகிறேன்டா ஊருக்குள்ளே அதால் பாதிக்கப்பட்டவர்ற மனநிலை எப்படி இருக்குது? ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு சேதத்தை ஏற்படுத்தி இல்லை அங்கவீனமாக்கி இது செய்து போட்டு திரும்ப ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதம் ஆறு மாதத்தில் வந்து அந்த ஊருக்குள்ளே அவர் வந்து சுதந்திரமாக சுற்றி திரிகிறத வந்து பார்க்கக்குள்ள திரும்ப திரும்ப வன்முறைகள் தூண்டப்பட்டு கொண்டே இருக்குது. இப்போ வன்முறையாளர்களை கடுமையான தண்டனையாக மாற்றுங்க. ஒரு தனி மனிதன் பாதுகாப்பை உறுதி செய்கிற விதமாக வன்முறை ஒருத்தன் ஒருத்தனை தாக்குறான்னு சொன்னால் அதை நீங்கள் உறுதிப்படுத்துங்க. இந்த நாடை இலங்கைக்கு விரும்பி எல்லாரும் வந்து எல்லா மக்களும் வந்து அள்ளி கொண்டு வருவினோம். ஏன் வருவினோம்னு சொன்னால் அந்த நாட்டில் ஒருத்தரில் ஒருத்தர் கை வைக்க இயலாது, வச்சாலே பெரிய ஒரு பாரிய குற்றமாக வந்து பார்க்கப்படும். அப்படி இருந்தால் தான் இந்த நா இலங்கையும் ஒரு பெரிய வளர்ச்சி அடையும்.
எல்லா நாட்டு மக்களுக்கும் ஒரு தனி நம்பிக்கை வந்து வரும். அது இல்லாமல் இப்படியான குற்றச்செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று இப்படியே போகுமா இருந்தால் நாடு வந்து ஒரு பின்தங்கிய நிலைமையில போகும். நாட்டு மக்களும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்க மாட்டோம். நாட்டோட தலைவர் இதை வந்து சரியான முறையில் கவனம் எடுத்து செய்யக்குள்ள பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரலாம். சட்டத்தினூடாக எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கலாம். இது மக்களுக்கு, மக்களோட பாதுகாப்புக்கு தான் சட்டம். இப்போ ஒரு ஊர் மக்களை இணைந்து கோரிக்கை வந்து வைக்கணும். இதை வந்து இவர்களை நீங்கள் வேகமான முறையில் வெளியே விடாதீங்க. அவர்களுக்கு ஒரு தகுந்த கடு கடுமையான தண்டனையை வந்து கொடுங்க. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த குழு வந்து செயல்பட்டது. அதில் இருந்து இப்போ ஒரு எட்டு எட்டு பேர் கைது செய்யப்படணும்னா அதில் ரெண்டு பேர் வச்சுக்கொண்டு ஆறு பேர் வெளியே வந்துடுவாங்க. இந்த ஆறு பேரும் வந்து திரும்ப அந்த குழுவை வந்து இயக்கி கொண்டிருப்பாங்க. அந்த குழு அதே பேரில் இயங்கி கொண்டே தான் இருக்கும். அந்த குழு வந்து அந்த ஊருக்குள்ளே தண்டை செயல்பாட்டை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் இருக்க போகுது. அப்போ இந்த செயல்பாடு இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அந்த அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களும் இதுக்கு வந்து பூரண ஒத்துழைப்பு வழங்கணும். வன்முறையால் நாங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. உயிர்களைத்தான் இழக்கணும், உயிர்களையும் அங்கங்களையும் இழக்கணும். அப்போ அந்த அந்த செயல்பாட்டுக்கு எந்த காலத்துலேயும் ஒத்துழைப்பு யாரும் ஒத்துழைப்பாக போகிறதும் இல்லை. ஒரு வன்முறையில் ஈடுபடுற கும்பலண்டா எட்டு பேர் பத்து பேர் இதுதான் இருக்கும். ஒரு ஊரே பெரிய ஒரு ஊரே பயந்து நடுங்கி போய் இருக்கும். பெரிய பெரிய ஆம்பளை எல்லாம் இருப்பாங்க, எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன் பயப்படுவாங்கன்னு கேட்டால் இவங்களோட பகைச்சா கீறி விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த பயம் உண்டை உருவாகித்தான் அந்த குழு வந்து செயல்பட்டுருக்கு. அந்த குழுவுக்கே பெரிய ஒரு பயம் காட்டுற மாதிரி அந்த குழுவை நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். அந்த குழுவை ஒட்டுமொத்தமாக அந்த ஊரில் உள்ள மக்களே நீங்கள் ஒதுக்கி வச்சு உடனே அதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொன்னால் யாரும் அந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கோ தான் வாழ் தூக்குறதுக்கோ விருப்பப்பட மாட்டான். இந்த சமூகத்திலேருந்து முழுமையாக நான் ஒதுக்கப்படுவேன்ன்றது. அவரை வந்து நீங்கள் ஆதரிக்கிறதும் அவற்றை ஆளுன்னு சொல்லி கொண்டு இப்போ ஒருத்தன் ரெண்டு பேர் ஒரு ஊருக்குள்ளே ஒரு சண்டித்தனமோ ஒரு வாழ்வட்டோ செய்துட்டான்னு சொல்லி பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து பயத்தில் இருக்கிற இளைஞர் அணி என்ன செய்யும்னு சொன்னால் தான் இவற்றை ஆளுன்னு சொல்லி பேர் சொன்னால் என்ன எனக்கு ஒரு பாதுகாப்புன்ற நினைப்பில் போய் அதுவும் போய் அந்த குழுவோடு சேர்ந்து போய் நிற்கும். அந்த குழுவோட போய் சேர்ந்துட்டு இந்த இதில் இருக்கிற ரெண்டு மூன்று போய் எங்கேயாவது சம்பவம் செய்துட்டேன்னு சொன்னால் சம்பந்தம் இல்லாமல் அதோட இருக்கிற அந்த பத்தும் பதினஞ்சும் அள்ளி கொண்டு போய் ஜெயிலையும் இருக்கும். ஜெயிலில் போய் அது ஜெயிலுக்கு போய் வந்துட்டா வெளியே வந்து தானும் ஒரு ரவுடின்ற மாதிரி வடிவேல்ற படத்தில் இருக்கிற மாதிரி சொல்லி கொண்டு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே இந்த செயல்பாட்டை ஒருத்தர் ரெண்டு பேர் மூன்று பேர் தான் செய்வாங்க. அதோட பயத்தில் போய் ஒரு குழுவா பெரிய டீமாக இருக்கிறாங்கன்னாலே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பயந்தாக்கள் அவங்க தான் போய் குழுவாக சேர்றது. எப்போவுமே நல்ல துணிவு தைரியம் உள்ளவன் குழுக்களை உருவாக்க விரும்ப மாட்டான், குழுவாக சேரவும் மாட்டாங்க. குழுவாக சேர்றவனுக்கு பின்னாலே உள்ளது ஒருத்தன் ரெண்டு பேர் நல்ல பிரச்சனை அந்த ஊருக்குள்ளே விரட்டி கொண்டு இருக்கிறவனாக இருப்பான். அவனோட பேரை சொல்லி அவனோட சேர்ந்து திரிஞ்சா தனக்கு ஒரு பாதுகாப்புன்று நினைச்சு நிறைய இளைஞர்கள் சின்ன வயதில் இருக்கிற அந்த பதினெட்டுல இருந்து இருபது இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயதுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் உண்மையாகவே ஒரு பயத்தில் போய் இந்த அண்ணாவோட சேர்ந்துருந்தா எனக்கு ஒரு பாதுகாப்பு, இந்த அண்ணாவோட போய் சேர்ந்துருந்தா பாதுகாப்பு. அதுகளுக்கு அது நீ சாகத்தான் போகிற இல்லை அழியத்தான் போகிறன்ற விஷயம் அதுகளுக்கு அந்த அனுபவம் இல்லை. ஏன்னா பதினெட்டுலேருந்து இருபது வாழ்க்கையை கற்றுக்கொள்றதுக்குள்ளே ஒன்று இறந்துருதுகள், இல்லை ஊனமாக போயிடுது, இல்லை ஜெயிலில் போய் வாழ்க்கை ஜெயிலுக்குள்ளே இருக்கிற கைதிகள் எல்லாரையுமே போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், இப்படி ஒரு சம்பவம் உங்களுக்கு நடக்கும்னு எதிர்பார்த்தீங்களாண்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். யாருமே அங்கே எதிர்பார்த்து சம்பவம் செய்தாக்கள் இல்லை. நான் எனக்கு அப்படி எதுவும் வராதுன்னு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் நான் இப்படி வருவேன்ன்றது. அப்போ எப்போவுமே அதுக்கு முதலே நீங்கள் வெளிப்படைஞ்சு கொள்ளுங்க. ஜெயிலில் இருக்கிறவ அவ்வளோ பேருமே எதிர்பார்த்தவர்கள் அல்ல.
தங்கள் ஒரு கொலை கேஸில் இதில் நாங்கள் உள்ளுக்கு வருவோம், இப்படி ஒரு தண்டனையை நாங்கள் அனுபவிப்போம். எதேச்சியாக போன இடத்துல அவையில செய்காரியங்கள் ஊடாக அவை என்னத்தை விரும்பிச்சினம், மற்றவனை அடிமைப்படுத்தணும் என்று விரும்பிச்சினம், மற்றவனை என்ன கண்டு பயப்படணும் என்று விரும்பிச்சினம். அந்த பயப்படணும் என்று விரும்பினதுல ஒரு தன்மை தான் அவை வந்து இன்றைக்கு எல்லா வாழ்க்கையும் இழந்து ஒரு ஜெயிலில் தங்களோட காலத்தையும் இளமன்றது ஒரு குறுகிய காலம், இருபத்தஞ்சு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயது வரையும் வாழ்க்கைண்டா அது ஒரு இளமை இளம கால வாழ்க்கை. அதை இழந்து ஜெயிலில் கொண்டு போய் இழந்து போட்டு திரும்ப வந்து நீங்கள் வயதான காலத்தில் வெளியே வந்து திரியிறதுல அந்த உலகத்தில் எவ்வளவு பணத்தையும் எவ்வளவு காசையும் எவ்வளோ இதை கொட்டி கொடுத்தாலும் அந்த போன வயதும் நீங்கள் கழிச்ச அந்த ஜெயிலுக்குள்ளே கழிச்ச ஆண்டுகளும் திரும்ப வராது. எங்களோட காலமே ஒரு குறு ஒரு குறுகிய காலம், வாழ்நாளே ஒரு குறுகிய வாழ்நாள். இப்போ இருக்கிறவர்களுக்கு வந்து ஒரு அறுபது எழுபது வயதுக்கு மேலே வாழ்கிறதே ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலை. அப்படி இருக்க அதுக்குள்ளே போய் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கிறத விட அழகான உங்களோட குடும்பம், அம்மா அப்பாவை பாருங்கள், சகோதரங்களை பாருங்கள், உங்களுக்கு ஒரு திருமணம் செய்து உங்களுக்கு பிள்ளைகள் மனைவி என்று சொல்லி ஒரு அழகான வாழ்க்கைக்குள்ளே போங்க. அழகாக எல்லார போலவும் நீங்களும் அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறவங்க. சம்மந்தம் இல்லாமல் ஒரு குழுவாக சேர்ந்து கொண்டு மற்றவனை விரட்டுறன்ற பேரில் நிறைய குழுக்களை வந்து பார்த்துட்டேன். என் வயதுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருப்பேன், நிறைய குழுக்கள் நிறைய இது எல்லாம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூன்று வருஷத்தில் அப்படியே அது கலைஞ்சி இல்லாமல் போயிடும். நீங்கள் அவதானிச்சு பாருங்கள். இந்த இப்போ நான் எப்படி வன்முறையிலிருந்து தப்பிக்கொள்கிறேன்னா, வன்முறையாளர்கள் வரைக்கும் அவைகளோட வன்முறையில் நான் ஈடுபடுறது இல்லை, தவிர்த்து கொள்ளுவேன். தவிர்த்து கொண்டுட்டு அவையில் வந்து பார்ப்பேன். அவை வந்து என்னோட இப்போ ஒரு பிரச்சனைக்கு வரினம்னு சொன்னால் நான் அதுலேருந்து முடிஞ்ச அளவு எவ்வளவுக்கு என்னால் விலத்தேலுமோ விலத்தி கொள்வேன். காரணம் என்னென்னு கேட்டால் அவர் ஒரு வன்முறையை விரும்புகிறார், ஆனால் நான் வன்முறையை விரும்புகிற ஆள் கிடையாது. ஆனால் அவன் வன்முறையை விரும்புகிற அந்த பழக்கம் இருக்கிறபடியாக இவரை நான் இப்போ விட்டுருவேன். இப்போ இவர்கிட்டேருந்து நான் சரி பயந்து விலகு விலகிற மாதிரியே விலகி போயிடுவேன். ஆனால் அவர்கிட்ட அந்த தன்மை வந்து இருக்கும். தான் ஆர் ஆரை கண்டாலும் ஆர் என்ன கண்டாலும் பயப்படணும்ன்ற ஒரு தன்மை இருக்கும். அப்போ அவர் இந்த உலகத்தில் அந்த தன்மையோடைய சுற்றி கொண்டிருப்பார். அவரை மாதிரியே எண்ணத்தில் உள்ள இன்னொரு நபர், என்ன யார் கண்டாலும் பயப்படணும்ன்ற எண்ணத்தில் உள்ள இன்னொரு நபர் வந்து இந்த இரண்டு பேரும் சந்திச்சு கொள்ளுவினம் வாழ்க்கையில் அவையில் தங்களோட அழிவை வந்து அவங்களே தேடிக்கொள்வாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு பிரச்சனை வச்சு தேடிக்கொள்வாங்க. அப்போ பிரச்சனையிலேருந்து சருகிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல வழி. இப்போ ஒருத்தன் வாழ தெரியாதவன் இருக்கிறான். நிறைய பேர் எப்படி வாழணும், எது இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை எப்படித்தான் வாழணும் ஒரு மனுஷன்னு தெரியாமல் குடிச்சு போட்டு மற்றவனை விரட்டி கொண்டு கத்தியா தூக்கி கொண்டு தெரிஞ்சு இதுதான் வாழ்க்கை என்று நினைச்சு கொண்டு இருக்கிறவனுக்கு வாழ்க்கையை பற்றி தெரியாது. அப்புறம் அவனோட கொண்டு போய் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வீணடிக்கக்கூடாது அவனோட பிரச்சனைப்பட்டு. இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அவனை விட்டு நாங்கள் விலத்தைக்குள்ள அதே கொள்கை உள்ள இன்னும் ஒருத்தர் வந்து அவனோட பிரச்சனைப்பட்டு இவங்க ரெண்டு பேரும் அழிஞ்சு கொள்ளுவாங்க. இவனுக்கும் மற்றவனை விரட்டணுமென்று ஆசை இருக்கும், இவனுக்கும் மற்றவனை விரட்டணுமென்று ரெண்டு பேரும் மோதிக்கொள்ளுவினம். அதால் வந்து அவங்க வந்து அழிஞ்சிருவாங்க. எப்படி பார்த்தாலுமே இந்த உலகத்தில் வன்முறை எதை அதைத்தான் ஆரம்பத்தில் இந்த எண்ணம் போல் வாழ்க்கை என்று எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதைத்தான் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த உலகத்தில். எங்களோட மனதில் மன ஓட்டத்தில் வந்து எது எதெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு பார்க்குற விஷயம், ஒருத்தரை அடக்கணும், ஒருத்தரை அடிக்கணும், இல்லை இப்படி எங்களை கண்ட மற்றவங்க இதெல்லாம் ஆசைப்பட்டு பார்க்கணும். அந்த விஷயங்களை தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வரும்னா அதே நபர்கள் சந்திப்பீங்க, அதே மாதிரி உள்ள ஆட்களோட பிரச்சனை ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை. அடிக்க ஒருக்க எங்கே பார்த்தாலும் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் நிம்மதியை விரும்புவீங்க, ஆனால் நிம்மதிக்கு போக இயலாது. ஏன்னாடா நீங்கள் இருக்கிற வாழ்க்கை முறை நீங்கள் ரசிக்கிற விஷயத்தை தான் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. அப்போ எப்போவுமே நாங்கள் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இதுகளில் வந்து ஈடுபடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அடிப்படை காரணமே, நீங்கள் சாமி கும்பிட தேவையில்லை, கடவுள் எங்கேயும் போக தேவையில்லை, எங்களோட உள்ளம் எப்படி செயல்படுது அப்படின்றத மட்டும் கவனத்தில் செலுத்துங்க. மற்றவனை அழிக்கணும்னு யோசிக்குதா, மற்றவன் நல்லா வாரதில் விருப்பம் விருப்பம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொன்னால் நல்ல நல்லா மற்றவன் நல்லா வாரதில் விருப்பம் இல்லாட்டி நீங்களும் வாழ்க்கையில் நல்லா வர மாட்டீங்க. மற்றவன் நல்லா வரைக்குள்ள அதை விரும்பி உங்களை மனம் சந்தோஷப்படுதுன்னா நீங்களும் வாழ்க்கையில் நல்லா வருவீங்க. இதுதான் ஒரு பேசிக் ரகசியம். இது தெரியாமல் இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய துன்பங்களில் போய் சிக்கிக்கொள்ளினோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிட்டு போயிட்டினா, இந்த எங்களுடைய மயில்வாகனபுர ஊர் மக்கள் மாதிரி அனைத்து மக்களும் அனைத்து ஊரில் இருக்கிற தலைவர்களும் செயல்படணும். ஒரு ஊருக்குள்ளே ஒரு கொலை ஒன்று நடக்குது, ஒரு கும்பலால் வாள்வெட்டு கும்பலால் நடக்குதுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்கிறோம், அந்த ஊரில் உள்ள மக்களுக்கும் அந்த ஊர் தலைவர், அந்த ஊரில் இருக்கிற ஜிஎஸ் எல்லாருக்குமே அதில் பெரிய பங்கு இருக்குது. அதுவே திடீரென்று நடக்கிற விபத்துக்கள் இருக்குது. இப்போ ஒருத்தர் வீட்டில் இருக்கிறார், வீட்டில் ஒரு பாய் தரார், அவனுக்கும் பாய் தரார், ஏதோ எதேச்சியாக இருந்த இடத்துல ஏதாவது ஒன்றில் தூக்கி எறிஞ்சு எறிஞ்சு பறிச்சு இறந்து போகிறது, அது வந்து ஒரு வன்முறை இல்லை. இது இதுக்கண்டே பிளான் பண்ணி மற்றவனை விரட்டணும்னு சொல்லி இருக்கிற குழுக்கள். இதுக்கு தான் நான் வந்து சொன்ன இந்த பதிவு வந்து கட்டாயம் அவர்களை வந்து இந்த சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கணும். அதே மாதிரி அவர்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படணும். அதில் எதுக்கு தண்டனைகள் கடுமையாக்கப்படாட்டியும் ஒருவர் இன்னொருவரை தாக்குறது வந்து பிள்ளைன்றதை இது செய்து ஒரு கடும் தண்டனை வந்து கடுமையாக்கப்படக்குள்ள கட்டாயம் வரமாட்டோம். இப்போ இப்போ நடந்த பிரச்சனை எல்லாமே இப்போ நானாக இருந்தாலும் சரி, இந்த ஊரில் உள்ள இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த படியான கொலை செய்திருக்கிறார், இன்னும் இன்ன ஆக்கள் வந்து கொலை செய்திருக்கணும், இவை எவ்வளோ காலத்தில் வெளியே வரையணும். இதுதான் எந்த பார்வையும் எல்லாற்ற பார்வையும். இவைய காலங்கள் பல ஆண்டுகளாகி பல இதுகளாகி இவை வந்து வரையக்குள்ள பார்க்குறவனுக்கு தன்னாலேயே திருத்தம் வரும். இவ்வளோ காலம் உள்ளுக்கு போய் அவன் வரையில் இவ்வளவு காலம் இதுக்கான தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கின்றக்குள்ள தன்னாலேயே மாற்றம்ன்றது வந்து நிகழும். அப்படி இல்லாட்டி அங்கே வந்து கடைசி மட்டுமே இந்த இலங்கையில் கத்தரிக்காய் நறுக்கிற மாதிரி ஆக்களை போட்டு நறுக்கி கொண்டே தான் இருப்பாங்க. இதை கட்டுப்படுத்த இல்லாத அள்ளி எடுக்கிறதும் அளந்து எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் வாழ் வீசப்பட்டிருக்குன்றதை பார்க்குறதும் தான் நடவடிக்கையாக இருக்கும். நிப்பாட்ட முடியாது. அப்போ நிப்பாட்டணும்னு சொன்னால் தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படணும். நன்றி.